கொங்கு மண்டலத்தில் புகழ்பெற்று விளங்கும் அம்மன் ஆலயங்களில் ஒன்று பண்ணாரி மாரியம்மன் கோயில். பண்ணாரி மாரியம்மன் ஒரு சுயம்பு வடிவான அம்மன் ஆவார். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த பண்ணாரி அம்மன் கோயில் சென்று அவள் முகத்தை பார்த்துவிட்டால் போதும், மனம் குளிர்ந்து போகும் என்பது பக்தர்களின் தீராத நம்பிக்கை. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து மைசூர் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது இந்த பண்ணாரி என்கிற கிராமமும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மட்டுமல்ல, இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் கூட இந்த பண்ணாரி அம்மனின் அருள் நாடி பக்தர்கள் தேடி வருகிறார்கள். பண்ணாரி அம்மனின் அருள் கிடைத்தால் போதும், வீட்டில் பொன்மாரி பொழியும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. பண்ணாரி அம்மன் கோயில் திருவிழாக்களில் பங்குனி மாதம் நடைபெறும் குண்டம் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி அம்மனை கொண்டாடுகிறார்கள். ஓம் சக்தி.